ஹலோ மக்களே, அன்னைக்கு ஒரு நாள் ஈவினிங் டைம்ல நல்லா தூங்கிட்டு இருந்தேங்க. திடீர்னு எங்க ஆடு கத்திட்டே இருந்துச்சு. என்னடான்னு பயந்து அடிச்சு போய் வேகமா எழுந்துக்கிட்டேங்க. அட எழுந்தோடனே என்னன்னு தெரியல, எனக்கு வேற தண்ணி தாகமா அடிச்சதா. பக்கத்துலேயே ஒரு பாட்டில் ஃபுல்லாக தண்ணி இருந்துச்சுங்க. தண்ணியை வேணுங்கிற அளவுக்கு குடிச்சதுக்கு அப்புறமா ஆட்டுக்கு என்னாச்சுன்னு சொல்லிட்டு பயந்து போய் வேகமா ஓடி போய் பார்த்தா ஆட்டுகளுக்கு ஒண்ணுமே ஆகல. அட டைம் ஆச்சு போல, அதான் மேய்ச்சலுக்காக கத்தி இருக்கும் போலங்க. அட ஆட்டு மாட்டை அந்த டைமுக்கு நாமளே கட்டலனா கூட அதுவே நம்மளை கத்தி ஞாபகப்படுத்திடும் போலங்க. சரி வந்தாதான் வந்துட்டோம், ரொம்பவே டைம் ஆயிடுச்சா, சரி ஆட்டெல்லாம் அவுத்து விட்டு அதை மேய விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோடைய காலை கட்ட ஆரம்பிச்சிட்டேன். ஆமா இவன் எதுக்குடா சம்மந்தமே இல்லாம அந்த ஆட்டை போட்டு இப்படி ரெண்டு காலையும் கட்டி ரொம்ப டார்ச்சர் பண்றான் அப்படின்னு தானே பாக்குறீங்க. அட எங்க ஆடுங்கெல்லாம் கொஞ்சம் ரகடான ஆடுங்க, நம்ம வயக்காட்டை நமக்கே சுத்தி காட்டும். நான் என்ன சொல்ல வரேன்னு புரியுது இல்ல? அட எதுக்குங்க சுத்தி வளைச்சு பேசிக்கிட்டு, அந்த ஆட்டை அப்படியே நார்மலா அவுத்து விட்டா நம்ம வயக்காடு ஃபுல்லா ஒரு ரவுண்ட் அடிச்சிருங்க. நாம நினைச்சா கூட அந்த ஆட்டை பிடிக்க முடியாத அளவுக்கு ஓடிக்கிட்டே இருக்குங்க. அதனால தாங்க அந்த ஆடு மேயிற வரைக்கும் இப்படி ஒரு பனிஷ்மெண்ட். அட அந்த எல்லா ஆட்டையுமே அவுத்து விட்டதுக்கு அப்புறமா பில்லு மேயறதுக்காக அப்படியே காட்டுக்குள்ள விரட்டி விட்டாச்சுங்க. ஒரு வழியா ஆட்டு வேலை முடிஞ்சிருச்சுங்க. அடுத்து என்ன, மாட்டுக்கும் பசிக்கும்ல, அதனால நிழலுக்கு மரத்துக்கடியில கட்டியிருந்த மாட்டு ரெண்டையுமே பிடிச்சிட்டு போய் அதையும் பில்லுல கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா அவுத்து மாடு ரெண்டையுமே இழுத்துட்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மாடு என்னடானா பில்லு திங்கிற ஆர்வத்துல குதியாலம் போட்டுட்டு ஒடியாருதுங்க. அட அந்த மாட்டுங்களை அப்படியே விட்டா கண்டிப்பா ஒரு இடத்துல மேயாதுங்க. இங்க ஒரு வாய் வைக்கும், அப்புறம் அங்க ஒரு வாய் வைக்கும். சரி இதெல்லாம் அப்படியே விட்டா வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு கம்பி எடுத்துட்டு வந்து அந்த மாட்டுகளெல்லாம் அடிச்சு கட்டிவிட்டாங்க அங்கேயே. இப்படி சொன்னா அடுத்த நிமிஷமே அந்த மாட்டுடைய மைண்ட் வாய்ஸ் எப்படி தெரியுமாங்க இருக்கும், எப்படியும் இந்த வட்டம் மேய்ஞ்சதுக்கு அப்புறமா மறுபடியும் ஒரு கத்து கத்துவேன், மறுபடியும் வந்து என்னை மாத்தி கட்டிட்டு போயிடுறா அப்படின்னு சொல்ற மாதிரி எனக்கு இருந்துச்சுங்க. மாடுங்கன்னா நல்லாவே மேய்ஞ்சிட்டு இருந்ததுங்க. அப்புறம் என்ன, நம்ம அடுத்த வேலையை ஆரம்பிச்சிடலாமா? அடுத்த வேலை என்னன்னு தானங்க கேக்குறீங்க. வழக்கம் போல தாங்க, மறுபடியும் போய் அப்படியே கட்டில படுத்து ஒய்யாரமா தூங்க வேண்டியதான்.
சபா மல்லாக்க படுத்து விட்டத்தை பாக்குறது எவ்வளவு சுகம்.
இந்த வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் போனால் எப்படி, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.